மக்களை அறிந்து கொள்ளுங்கள், ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்ப வேண்டும் என்றால், ஒரு மஸ்ஜிதை தாமீரா செய்ய வேண்டும் என்றால், அதனுடைய சட்டம், அதனுடைய ரூல் எதுவென்று சொன்னால் அவர்களை ஆச்சரியப்படுவார்கள். சட்டம் என்ன தெரியுமா? யார் ஒரு மனிதர் அபகரிக்கப்பட்ட இடத்திலே பள்ளிவாசல் கட்டக்கூடாது. மற்றவனுடைய சொத்து, மற்றவனுடைய நிலம், அதை அபகரித்துக் கொண்டு பள்ளிவாசல் கட்டினால் அது பள்ளிவாசல் அல்ல, அது யாரும் தொழவும் கூடாது. அதே போல பள்ளிவாசல் சட்டம் ரூல்ஸ் எது என்று சொன்னால், புறம்போக்கு இடம் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்திலே பள்ளிவாசல் கட்டக்கூடாது. அதே போல அன்பானவர்களே, ஒரு மனிதன் இருக்கிறான், வட்டி காசுல சம்பாதிக்கிறான், ஹராமான முறையில் சம்பாதிக்கிறான், அந்த பணத்திலே பள்ளிவாசல் கட்ட வேண்டுமா என்று சொன்னால் அந்த பணத்திலும் பள்ளிவாசல் கட்டக்கூடாது. அதே போன்ற ஒரு மனிதன் லஞ்சம் வாங்குகிறான், ஊழல் செய்கிறான், திருட்டு வேலை செய்கிறான், அவருடைய பணத்திலே பள்ளிவாசல் கட்டலாமா என்று சொன்னால் அந்த பள்ளிவாசல் கட்டக்கூடாது. சுருக்கமாக சொன்னால் ஹலாலாக நல்ல முறையில் சம்பாதித்த காசு தான் பள்ளிவாசல் கட்ட வேண்டும். இது ஷரியத்துடைய சட்டம், ஷரியத்துடைய ரூல். இது தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அவுரங்கசீப் இருக்கார், அவர் யார் தெரியுமா? எப்பேற்பட்ட ஒரு சிறந்த இறைநேசர் தெரியுமா? சகோதரர்களே, அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி செய்தார் தெரியுமா? அந்த ஆட்சி இந்தியாவில் வேறு எவனும் செய்யல. அவுரங்கசீப் இருக்கின்றாரே, மிகப்பெரிய ஒரு அவுலியா, மிகப்பெரிய ஒரு இறைநேசர். அவர் செய்த ஆட்சி இந்தியாவில் அவர் எவனும் செய்யல. எப்பேற்பட்ட இந்தியா ஆட்சி செய்தார் தெரியுமா? இப்போது இருக்கக்கூடிய இந்தியா இருக்குல்ல, இந்த இந்தியாவை அவர் தான் ஆட்சி செய்தார். பாகிஸ்தான் இருக்குல்ல, பாகிஸ்தானை அவர் ஆட்சி செய்தார். அதே போல பலூசிஸ்தான் இருக்கின்றதே, அதையும் அவர் ஆட்சி செய்தார். அதே போல அன்பானவர்கள், பங்களாதேஷ் இருக்கு இல்லையா, அந்த பங்களாதேஷையும் ஆட்சி செய்தவர் அவர். அதே போல ரங்கூன் பர்மா இருக்கு இல்லையா, பர்மாவையும் ஆட்சி செய்தவர். அதே போல ஆப்கானிஸ்தான் அந்த தேசம் இருக்கு இல்லையா, அந்த தேசத்தையும் ஆட்சி செய்தவர். இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான அகண்ட பாரதம், அகண்ட பாரதம் என்று சொல்கிறார்களே, அந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி செய்தவர் அவுரங்கசீப் அவர்கள். இப்படிப்பட்ட மகானாக இருந்து, இப்படிப்பட்ட பேரரசராக இருந்து அவர் எப்படி சாப்பிடுவார் தெரியுமா?
இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு சொந்தக்காரராக இருந்தவர் அவுரங்கசீப் அவர்கள். அவருடைய உணவு, அவருடைய சாப்பாடு எப்படி தெரியுமா? தொப்பியை கையால நூலால நெய்வார்கள். அதே போல குர்ஆனுடைய பிரதி இருக்குல்ல, அந்த காலத்தில் கையில் தான் எழுதுவாங்க. குர்ஆனுடைய பிரதியை எழுதி அதை விற்று அதனுடைய காசில் தான் உண்ணுவார்கள், ஆடை அணிவார்கள். இவ்வளவு பெரிய சொத்துக்கு சொந்தக்காரர். சகோதரர், சிந்தித்து பாருங்க. இப்படிப்பட்ட உண்மையான மனிதர், இப்படிப்பட்ட ஹக்கான மனிதர் ஒரு இடத்தை அபகரித்துக் கொண்டு பள்ளிவாசல் கட்டியிருப்பாரா? மஸ்ஜிதை கட்டியிருப்பாரா? மஸ்ஜிதை கட்டி எழுப்பியிருப்பாரா? சகோதரர், சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட மனுஷன் அந்த சின்ன நிலத்தை அபகரிச்சிருப்பாரா? இவங்க சொல்றானுங்க, காசி விஸ்வநாதர் கோயில் அங்க இருந்தது, அதை இடித்தார், இவர் கட்டினார். எப்படி பொய் சொல்றாங்க, எப்படி எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறார் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. கொஞ்சமாவது ஒரு சிந்தனை இருக்கின்றதா? ஒரு மனசாட்சி இருக்கின்றதா?